நாம் இருக்கும் இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது பல பிளவுகளுக்கு காரணமாக அமைகின்றது. பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. மறையுறை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் அற்புதத்தை நிகழ்த்த தனது நிலையில் இருந்து இறங்கி ஒரு மனிதனுக்கு ஏற்றவாறு தமது நிலையை மாற்றிக் கொள்ளுதலும் தாழ்ச்சியின் அடையாளமே ஆகும். பல நேரங்களில் நாம் இருக்கும் இடத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது பல பிளவுகளுக்கு காரணமாக அமைகின்றது. இயேசுவின் ஒவ்வொரு அற்புதத்தின் நிகழ்விலும் அவர் தம்மை அம்மனிதனின் நிலைக்கு ஏற்றவாறு மாற்றுவதை நாம் பார்க்கின்றோம். அன்பு செய்யப்படுவதை காட்டிலும் அன்பு செய்யவும், பெறுவதை காட்டிலும் கொடுக்கவும் எனக்கு உதவும் இறைவா என்று புனித பிரான்சிஸ் அசிசியார் கூறுகிறார். ஆகவே நாமும் தம்மையே தாழ்த்தி மனித மாண்பை உயர்த்த முன் வருவோம்.